எச்சரிக்கை! அன்னை லக்ஷ்மி தாமே சொல்லியிருக்காங்க, வீட்டில இருந்த இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது யாருக்காவது கொடுத்துட்டீங்கன்னா அது செல்வத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் என்றும் கலைந்து விடும். உங்க வீட்டில் இருக்கும் 5 சாதாரணமான பொருட்கள் தான் உங்க அதிர்ஷ்டத்தை முடிவு பண்ணது தெரியுமா? அன்னை லக்ஷ்மி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தவறுதலாலும் கூட இவைகளை தானமாக கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள கடும் வறுமை வந்துவிடும். பல ஆண்டுகளுக்கு முன் பண்டைய இந்தியாவின் ஒரு சிறிய நகரமாக இருந்தது கோலாப்பூர். அங்க ஒரு சாமியாரின் ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்துக்கு தூரத்தில் இருந்த மக்கள் வந்து ஆன்மீக கல்வி கற்றுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த நகர மக்கள் அந்த சாமியாரை ஆச்சாரிய தேவன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தவர் இல்லை, மக்களுக்கு சரியான வாழ்க்கை வாழ்ற வழியை காட்டினவர். கோலாப்பூர் செல்வத்தில் விளங்கும் நகரமாக இருந்தது. லக்ஷ்மி பிறந்த இடம்னு கருதப்படுது. அங்குள்ள மக்களோட வீடுகள் தங்கம், வெள்ளி, நெல், ஆபரணங்கள், ரத்தினங்கள் நிறைந்திருந்தது. அந்த செல்வம் எல்லாமே அன்னை லக்ஷ்மியோட அருளால தான் கிடைச்சதுன்னு மக்கள் நம்பினாங்க. நகரத்துக்கு நடுவுல அன்னை லக்ஷ்மிக்காக ஒரு பெரிய ஆலயம் இருந்தது. தினமும் மாலை நேரத்துல அங்க தீபம் ஏற்றுவாங்க. மணியின் ஒளி முழங்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு மந்திரங்கள் முழங்கும். அந்த சூழல் புனிதமா மாறிடும். ஆனா அந்த நகரத்துல ஒரு குடும்பம் இருந்தது. அது ரொம்ப செல்வமா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வறுமையோட போய்கிட்டு இருந்தது. அந்த குடும்பம் வாசுதேவோடது. வாசுதேவ் அந்த நகரத்திலேயே பெரிய வியாபாரி. அவரோட வீட்டுல தங்கம், வெள்ளி குவியல்களும் பணியாளர்களும் கோதுமை களஞ்சியங்களும் நிறைய இருந்தது. ஆனா சில வருடங்களுக்குள்ள அவரோட வீடு வெறிச்சோடியது. செல்வத்துக்கு பதிலா கடன் அதிகமாயிடுச்சு. பணியாளர்கள் வேலை விட்டு போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள கலக்கம் பரவ ஆரம்பிச்சது. மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க, இது எப்படி நடக்குது? ஆனா இறுதியில அன்னை லக்ஷ்மியோட அருள் அந்த செல்வமா இருந்த வீட்டுல இருந்து எப்படி போயிருச்சு? வாசுதேவ் ரொம்ப கவலையில இருந்தாரு. ஒரு நாள் ராத்திரி கவலைகளுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த போது அவருக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல அன்னை லக்ஷ்மி தாமே தோன்றினாங்க. அவரோட முகத்துல இருந்து ஒரு தெய்வீக ஒளி பளிச்சுன்னு வெளிச்சம் பட்டது. 4 கைகள்ல தாமரை, சங்கு, கதா, அதோட தங்க நாணயங்கள் விழும் ஒரு பானை இருந்தது. அவரோட முகத்துல இருந்த சிரிப்பு அமைதியோடவும் கருணையோடவும் இருந்தது. ஆனா கண்ணுக்குள்ள ஒரு கடுமையான உண்மை மறைந்திருந்தது. அன்னை லக்ஷ்மி சொன்னாங்க, வாசுதேவா, நீ ஏன் இவ்வளவு துக்கமா இருக்க? செல்வத்தை காக்கிறதும் ஒரு தவமேன்னு உனக்கு நினைவில்லையா? நீ உன் வீட்டில இருந்த 5 பவித்திரமான பொருட்களை கொடுத்துட்டு இருக்க, அதால தான் என் இருப்பு உன் வீட்டுல இருந்து நீங்கிடுச்சு.
அதனால தான் நான் உன் வீட்டை விட்டு போயிட்டேன். வாசுதேவ் கைகளை கூப்பிட்டு சொன்னாரு, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அந்த 5 பொருட்கள் என்னன்னு. அவைகளை கொடுத்தா வீட்டு செல்வம் எப்படி குறைஞ்சிடுது? அன்னை லக்ஷ்மி சொன்னாங்க, இந்த ரகசியத்தை நான் சொல்றேன், ஆனா கவனமா கேளு. இது உனக்காக மட்டும் இல்லை, முழு நகரத்துக்கும் உலகத்துக்குமா ஒரு பாடம். அந்த 5 பொருட்களை ஒருபோதும் வீட்டிலேருந்து வெளியில கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவை தான் ஏன் இருப்பின் வேர். அவைகளை இழந்துட்டா வீடு வறுமையோடவும் அசுத்தமா மாறிடும். அப்படி சொல்லி அன்னை லக்ஷ்மி காணாம போயிட்டாங்க. வாசுதேவ் அதிர்ச்சியில் எழுந்தாரு. உடம்பு முழுக்க வியர்வையில நனைந்திருந்தது. அடுத்த நாள் காலையில அவர் அவசரமா ஆச்சாரிய தேவ் ஆசிரமத்துக்கு போயிட்டு எல்லா சம்பவத்தையும் சொன்னாரு. ஆச்சாரிய தேவ் அமைதியா கேட்டாரு. பின்பு சொன்னாரு, வாசுதேவா, இது ஒரு சாதாரண கனவில்ல, இது அன்னை லக்ஷ்மியோட தெய்வீக ஆணை. இப்போ நீ மன அமைதியோட இரு. அன்னை லக்ஷ்மி சொன்ன அந்த 5 ரகசியங்களையும் புரிஞ்சுக்க நீ ஆன்மீக பயணம் ஒன்றை செய்யணும். அப்பதான் உண்மையான பதில் கிடைக்கும். அந்த மாதிரி வாசுதேவோட பயணம் ஆரம்பிச்சது. அவர் தன் மனைவி சுபத்ராவோடவும் மகன் மாதவனோடவும் சேர்ந்து நகரத்தை கடந்து ஆச்சாரிய தேவ் சொல்லியபடி ஹிமாலய திசை நோக்கி பயணமாச்சு. பாதையில அவங்களுக்கு பலவிதமான சம்பவங்கள் நடந்துச்சு. ஒரு கிராமத்துல அவங்க பார்த்தது, ஒரு பெண் தன் வீட்டுல இருந்து அடுப்பு கறியில வந்த சாம்பலை வேறவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. வாசுதேவுக்கு உடனே அன்னை லக்ஷ்மி சொன்ன வார்த்தை நினைவு வந்துச்சு. சாம்பலும் அந்த 5 பொருட்கள்ல ஒன்றான்னு யோசிச்சாரு. அவர் அந்த பெண்ணை கேட்டாரு, சகி, நீ ஏன் இந்த சாம்பலை பகிர்ற? அந்த பெண் சொன்னால், மகாராஜா, மக்கள் நம்புறாங்க, சாம்பலை வயல்ல போட்டா நல்ல விளைச்சல் கிடைக்கும். வாசுதேவ் நினைச்சாரு, இதுதான் தவறு. அடுப்புல இருந்து வரும் சாம்பல் வீட்டு சாப்பாட்டையும் அக்னியும் குறிக்குது. அது வேறவங்களுக்கு கொடுத்துட்டா வீட்டோட முன்னேற்றமே நின்று போயிடும். பயணம் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. வாசுதேவ், சுபத்ரா, மாதவ் மூவரும் மலையுலகின் கடினமான பாதைகளை கடந்து சென்றாங்க. ஒரு நாள் ராத்திரி ஒரு ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அங்க ஒரு வயதான சித்தரம்மா தியானத்துல இருந்தாங்க. வாசுதேவ் வந்ததை பார்த்து அந்த சித்தரம்மா புன்னகையோட சொன்னாங்க, நீ அன்னை லக்ஷ்மி சொல்லிய 5 ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்க இல்லையா? கவனமா கேளு. முதல் பொருள் அடுப்பு கறியில இருந்த சாம்பல். இதை ஒருபோதும் வேறவங்களுக்கு கொடுக்க கூடாது. இது வீட்டுல இருந்த லக்ஷ்மியே வெளியே அனுப்புற மாதிரி. வாசுதேவ் பணிவோட குனிஞ்சு வணங்கி அந்த ரகசியத்தை மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டாரு. அடுத்த நாள் மூவரும் மீண்டும் பயணமானாங்க. ஒரு கிராமத்தை பார்த்தாங்க. சிலர் தங்கள் பழைய துடைப்பத்தை வேறவங்களுக்கு கொடுக்குறாங்க. வாசுதேவ் ஆச்சரியப்பட்டு கேட்டாரு, நீங்க இப்படி செய்யறதுக்கு காரணம் என்ன? ஒரு இளைஞன் சொன்னான், நாங்க நம்புறோம், பழைய துடைப்பத்தை கொடுத்தா வறுமை வீட்டுல இருந்து போயிடும்னு. அந்த நேரத்துல வானத்துல ஒரு இடி முழக்கம் கேட்டது. அது அன்னை லக்ஷ்மி தாமே பேசுற மாதிரி இருந்தது. முட்டாள்களே, துடைப்பம் லக்ஷ்மியின் இருப்பிடம்தான். அது வீட்டோட சுத்தத்தையும் செல்வத்தையும் குறிக்குது. அதை வேறவங்களுக்கு கொடுத்தா லக்ஷ்மி வீட்டை விட்டு போயிடுவாங்க. வாசுதேவுக்கு இரண்டாவது ரகசியமும் புரிஞ்சிருச்சு, அது துடைப்பம். மூணாவது ரகசியம் அவருக்கு ஒரு குடிசையில கிடைச்சது. அங்க ஒரு மூத்த சாமியார் இருந்தாரு. அவருக்கு முன்னாடி ஒரு தீபம் எரிஞ்சு கொண்டு இருந்தது.
அந்த சாமியார் சொன்னாரு, மகனே, வீட்டில் எரிஞ்சு கொண்டிருக்கும் தீபத்தையோ அதிலிருந்து எரியும் சுடரையோ எடுத்து வேற ஒருவரின் தீபத்தை ஏற்றக்கூடாது. அது வீட்டோட ஒளியையும் ஆயுளையும் குறிக்குது. அதை கொடுத்துட்டா வீட்டிலிருந்து நிம்மதி, அமைதி எல்லாம் போயிடும். வாசுதேவ் மூணாவது ரகசியத்தையும் மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டாரு. பயணம் தொடர்ந்து நடந்துச்சு. இன்னொரு கிராமத்தை பார்த்தாங்க. ஒரு குடும்பம் தங்கள் வீட்டில் இருந்த உப்பை அடுத்த வீட்டுக்கு கடனாக கொடுத்துருந்தாங்க. அந்த ராத்திரியே அந்த வீட்டில் சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. சித்தரம்மா விளக்கினாங்க, உப்பு என்பது உறவுகளின் இனிமையையும் நிலைத்தன்மையும் குறிக்குது. வீட்டில இருந்து உப்பை கொடுப்பது லக்ஷ்மியை கௌரவிக்காமல் இருக்கிற மாதிரி. இப்போ வாசுதேவுக்கு நான்காவது ரகசியமும் தெரிஞ்சிருச்சு, அது உப்பு. கடைசியா ஹிமாலயத்துக்கு அருகில் இருந்த ஒரு குகையில தியானமா இருந்த ஒரு யோகி இறுதியான ரகசியத்தை சொன்னாரு. அவர் சொன்னாரு, வாசுதேவா, ஐந்தாவது பொருள் ஆடையின் நுனி அல்லது முந்தான. பெண்களின் பெரும்பாலும் பழைய ஆடையின் முந்தானையை வெட்டி வேறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதுதான் அந்த பெண்ணின் லக்ஷ்மியும் வீட்டு மரியாதையும் குறிக்குது. அதை கொடுப்பது வீட்டோட அதிர்ஷ்டத்தையே வெட்டுற மாதிரி. இப்போ இந்த ஐந்து பொருட்களும் வாசுதேவுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. 1 சாம்பல், 2 துடைப்பம், 3 எரியும் தீபம், 4 உப்பு, ஐந்தாவது ஆடையின் நுனி. முதல் பொருள் சாம்பல், ரெண்டாவது துடைப்பம், மூணாவது எரியும் தீபம், நான்காவது உப்பு, ஐந்தாவது ஆடையின் நுனி. வாசுதேவ் நன்றியோட யோகிக்கு பணிந்தாரு. இப்போ அந்த ஐந்து ரகசியங்களையும் தெரிஞ்ச பிறகு வாசுதேவ் தன் மனைவி சுபத்ராவோடவும் மகன் மாதவனோடவும் சேர்ந்து நகரத்துக்கு திரும்ப ஆரம்பிச்சாரு. வழியில முழுக்க அவர் மனசுக்குள்ள அன்னை லக்ஷ்மி சொல்லிய உபதேசங்களை தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. நகரம் வந்ததும் முதல்ல ஆச்சாரிய தேவ் பாதத்துல விழுந்து வணங்கி நடந்ததெல்லாம் சொன்னாரு. ஆச்சாரிய தேவ் புன்னகையோட சொன்னாரு, வாசுதேவா, இப்போ உனக்கு உண்மையான ஞானம் கிடைச்சிருக்கு. இந்த ரகசியங்களை உனக்காக மட்டும் வச்சுக்காத, நகர மக்களுக்கும் சொல்லு. அவங்களும் லக்ஷ்மியை கௌரவிக்காமலிருந்து வறுமையிலிருந்து விழாதபடி காப்பாற்றட்டும். ஆச்சாரிய தேவ் சொல்லியபடி வாசுதேவ் நகரத்தின் நடுவுல பெரிய சபை ஒன்று கூட்டினாரு. அந்த சபையில நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. வாசுதேவ் கைகளை கூப்பிட்டு சொன்னாரு, நண்பர்களே, ஏன் தவறுகளால தான் நான் வறுமையிலும் துன்பத்திலையும் விழுந்தேன். அன்னை லக்ஷ்மி எனக்கு கனவுல தரிசனம் வந்து வீட்டு செல்வம் காக்க வேண்டிய 5 பொருட்களை சொல்லி தந்தாங்க. அவை ஒருபோதும் வீட்டிலேருந்து வேறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுக்கு பிறகு அவர் ஒவ்வொன்றா விளக்கினாரு. முதல் பொருள் சாம்பல், ரெண்டாவது துடைப்பம், மூணாவது எரியும் தீபம், நான்காவது உப்பு, ஐந்தாவது ஆடையின் நுனி. மக்கள் அதிசயத்தோடும் பக்தியோடும் கேட்டாங்க. அந்த நேரத்துல வானத்துல ஒரு தெய்வீக ஒளி பரவச்சு. அன்னை லக்ஷ்மி தாமே தோன்றினாங்க. அவரோட தோற்றத்தோட சூழல் முழுக்க நறுமணம் பரவுச்சு. கோயில்களில் மணி தானா ஒலிக்க ஆரம்பிச்சது. மக்கள் கண்ணீர் மல்க அவங்களோட பாதத்துல விழுந்து வணங்கினாங்க.
அம்மா சொன்னாங்க, வாசுதேவ் சொன்னது உண்மைதான், நீங்கள் எல்லாம் அறிஞ்சுக்கோங்க. இந்த 5 பொருட்களால் தான் என் இருப்பின் அடிப்படை. அவை யாராவது வீட்டிலேருந்து வெளியே கொடுத்துட்டா என்னை தானே தங்கள் வீட்டிலேருந்து அனுப்புகிறாங்க. இதை சொல்லி அம்மா வாசுதேவின் வீட்டை நோக்கி கையை உயர்த்தினாங்க. உடனே அங்கே செல்வம் திரும்பி வந்துருச்சு. கோதுமை களஞ்சியங்கள் நிரம்பிருச்சு. பணியாளர்கள் மீண்டும் திரும்பி வந்தாங்க. வீட்டு முழுக்க அமைதியும் ஆனந்தமும் நிலவுச்சு. நகர மக்கள் அந்த அதிசயத்தை பார்த்து ஆச்சரியமா போயிட்டாங்க. அன்னை லக்ஷ்மிக்கு கூச்சல் எழுந்தது. அந்த நாள்ல இருந்து நகரத்துல ஒரு பெரிய போதனை பரவுச்சு. வீட்டில இருந்த அந்த 5 பொருட்களை யாரும் கொடுக்க கூடாது. மக்கள் இப்போ வீட்டில் ரொம்ப கவனமா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. முன்னாடி அந்த நம்பிக்கையால சாம்பல், துடைப்பம், உப்பு, தீபம் இவைகளை வேறவங்களுக்கு கொடுத்தவங்க அந்த பழக்கத்தை நிறுத்திட்டாங்க. நகரம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா செல்வம் திரும்பி வந்துச்சு. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, லட்சுமி தங்கம் வெள்ளி பணத்துல மட்டும் இல்ல, வீட்டு பவித்திரம், சாப்பாடு, சுத்தம், மரியாதை எல்லாத்துலேயும் இருக்காங்கன்னு. வாசுதேவ் இப்போ நகரத்துல ஒரு முன் மாதிரி ஆனாரு. அவரோட செல்வத்தோடவே கூட அவர் தன் பணத்தை தர்மத்துக்கும் சேவைக்கும் செலவழிக்க ஆரம்பிச்சாரு. ஏழைகளுக்காக அன்னதானம் நடத்தினாரு. ஆனா வீட்டு அந்த 5 பொருட்களை எவருக்கும் கொடுக்காதவர். யாராவது கேட்டா அவர் பணிவோட சொல்வாரு, இது அன்னை லக்ஷ்மியோட மரியாதை, இதை கொடுத்தா என் வீட்டோட செல்வம் தான் இல்லை, உங்க வீட்டோட அதிர்ஷ்டமும் குறைஞ்சிடும். மக்களும் இந்த போதனையை மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டாங்க. காலம் கழிஞ்சதும் விசாலபுரம் தூரத்துலேயும் பிரபலமாச்சு. அந்த ஊர்ல யாரும் வறுமையில வாழவில்லை, யாரோட வீட்லேயும் சண்டை இல்லை. இதெல்லாம் அன்னை லக்ஷ்மி சொல்லி அந்த உபதேசத்தினால தான். அம்மா லக்ஷ்மி எப்போதாவது நகரத்துக்கு வந்து வாசுதேவுக்கு ஆசீர்வதிச்சு மக்களுக்கு நினைவூட்டுவாங்க. லக்ஷ்மி செல்வத்தின் தெய்வம் மட்டும் இல்லை, சமநிலை, ஒழுக்கம், மரியாதை ஆகிய சக்திகளின் உருவம். வாசுதேவோட வாழ்க்கையில பெரிய பாடம் அதுதான். லக்ஷ்மி அருள் கிடைக்கணும்னா உழைப்போட கூட ஒழுக்கத்தையும் மரியாதையும் காக்கணும். அன்னை லக்ஷ்மி செல்வம் தந்தும் பவித்திரத்தையும் மரியாதையும் சமநிலையும் தாங்கும் தெய்வம். வீட்டு செல்வம் நிலைக்கணும்னா உழைப்பும் நற்பண்பும் கூட மரியாதையும் காக்கணும். ஆகவே அடுப்புக்கரையில் சாம்பல், துடைப்பம், எரியும் தீபம், உப்பு, ஆடையின் நுனி இந்த 5 பொருட்கள் தான் லக்ஷ்மியின் இருப்பிடம்னு நம்பப்படுது. அவைகளை வீட்டிலேருந்து வெளியே கொடுப்பது லக்ஷ்மியை தானே வெளியே அனுப்புகிற மாதிரி. இந்த தவறை செய்ய வேண்டாம். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>